அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு எமது வணக்கங்கள். இது தாயக களம். இன்றைய தாயக களத்தில் அம்பாறையில் இருந்து எங்களுடன் திருமிகு தாமோதரன் பிரதீபன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் பிரதீபன்.
வணக்கம் அண்ணன், நேயர்களுக்கும் வணக்கம்.
இன்றைய சமகாலத்தில் இன்று தாயகத்தில், அது முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை பற்றி நாம் பேச உள்ளோம். அந்த வகையிலே இந்த சமகாலத்தில் ஏற்படுகின்ற அல்ல சமகாலத்தில் நடைபெறுகின்ற சமகால கைதுகள் சம்பந்தமாகவும் மற்றும் அந்த குருக்கள் மட விவகாரம் ஒன்று ஏற்கனவே பெரிய அளவிலே ஒரு பூதாகரமாக இந்த செம்மணிக்கு பிறகு இந்த ரவுப் ஹக்கீமும் பாராளுமன்றத்திலே திடீரென்று கொண்டு வந்து அதை ஒரு பூதாகரமாக ஆக்கியிருந்தார். மற்ற மண்டதீவிலே இப்பொழுது மைதானம் ஒன்று அமைப்பதற்கான ஏற்பாடு செய்கின்றது, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதியும் அங்கு சென்று அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள். இந்த மண்டைதீவு மைதானத்திற்குள் என்ன புதைந்திருக்கின்றது என்பது யாருக்கும் தெரியாது. இது பற்றி இன்று வரைக்கும் யாரும் அதை பேசவும் இல்லை. அரசியல்வாதிகளோ சிவில் அமைப்புகள் கூட இதில் பெரிய அளவிலே அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. மண்டைதீவு விவகாரம், மற்ற சத்துருக்கொண்டான் படுகொலைகள் விசாரணைகள் சம்பந்தமாக மக்களுடைய குரல்கள் எழுந்துள்ளன. அது சம்பந்தமாக நீங்கள் அதை பற்றி பேச வேண்டும். மற்றது கிழக்கு மாகாண கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நடந்த படுகொலைகள், இந்த விவகாரம் சம்பந்தமாக இன்று பேசணும். அத்துடன் இன்று நான் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். அதாவது NPP-யினுடைய, அதாவது JVP-யினுடைய ஒரு முக்கிய நபராகிய டில்வின் சில்வா வடமாகாணம் சென்றுள்ளார் என்ற ஒரு செய்தியை அறிந்துள்ளோம். அது அவருடைய இந்த பயணத்தின் நோக்கம் என்ன என்பது பற்றியும் நாங்கள் இறுதியாக பேசுவோம். மிக முக்கியமான விடயமாக கருதுகிறோம். முதலில் இந்த சமகாலத்திலே கிழக்கு மாகாணத்திலே சரி வடக்கு மாகாணத்திலே நடைபெறுகின்ற கைதுகள் சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய பதிவை தாருங்கள்.
வணக்கம். நல்ல விடயங்களை எடுத்திருக்கிறீர்கள். முதலிலே இந்த கைதுகள் தொடர்பாக இலங்கை பூராகவே இப்போது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கைதுகள் கடந்த காலங்களிலே இருந்த ஆட்சியாளர்கள் அல்லது அவர்களோடு துணையாக இயங்கிய நபர்கள் இழைத்த குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே மிகவும் முக்கியமான கைதாக இறுதியாக இடம்பெற்றிருந்த இந்தோனேஷியாவிலே இருந்து 5 பேர் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டு பெரிய அளவிலே பெருமெடுப்பிலே போதைப் பொருட்கள் இப்போது கைப்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையினுடைய வரலாற்றிலே நேற்று முன்தினம் ஹம்பாந்தோட்டை தங்கல்லை பகுதியிலே, அது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பிரதேசம், அங்கிருந்து சுமார் 705 கிலோ எடையுள்ள ஐஸ் மற்றும் கொக்கைன் போதைப் பொருட்கள் சுமார் 9,888 மில்லியன் ரூபாய் அளவிலான பெறுமதி கொண்டவை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நவீன ரக துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து இடம்பெறுகின்ற இந்த கைதுகளுக்கும் வடக்கு கிழக்கிலே திரு முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி போன்றவர்களுடைய கைதுகளும் கூட பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே ஒன்று அவதானிக்கப்பட வேண்டியிருக்கிறது. தமிழ் தரப்பிலே இப்போது கிழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போன்று இவர்களுக்கு நிகராக குற்றமளித்தவர்களும் இவர்களுக்கு அதிகமாக குற்றமளித்தவர்களும் தெற்கிலும் சிங்களவர்கள் பலர் இருக்கிறார்கள், ஆட்சியாளர்களாக இருந்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. இதிலே இருந்து ஒன்று புலனாகிறது, தமிழர்களுக்கு திணிக்கப்படுகின்ற சட்டங்கள் அவர்களுடையவர்களுக்கு இல்லையா என்ற கேள்வி அதே போல இனி இருக்கின்ற தமிழ் மக்களும் சிந்திக்க வேண்டும். எவ்வாறுதான் நாங்கள் விசுவாசிகளாக அவர்கள் மக்கள் மீது அல்ல, அதிலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த கைதுகள் முன்னாள் எங்களுடைய நாட்டிலே இடம்பெற்ற பல படுகொலைகள் தொடர்பான கைதுகளாகவும், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பான கைதுகளாகவும், மோசடி குற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் போன்ற விடயங்களுக்காக, ஆயுத கடத்தல்களுக்காக இந்த கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. என்னை பொறுத்தவரையிலே, என்னுடைய பார்வையிலே இந்த கைதுகள் நல்லது என்று மக்கள் வரவேற்கின்றார்கள் என்று அந்த நோக்கத்திற்காகத்தான் இது இடம்பெறுகிறது என்பது என்னுடைய சந்தேகம். காரணம், இந்த நாட்டிலே உண்மையிலே இவ்வாறான சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் ஆக இருந்தாலும் கூட அது பாரபட்சம் என்று கிடையாது. தவிர இனிய பாரதியும் பிள்ளையானும் மாத்திரமல்ல குற்றவாளிகள், இவர்கள் வெறும் அம்புகள் தான். இந்த அம்புகளை எய்தவர்கள் எங்கோ இருக்க அம்பை நொந்து கொண்டிருக்க முடியாது. சோ அவர்கள் யார் என்பது இவர்களுக்கும் தெரியும், அவர்களும் கைது செய்யப்பட்டவர்களும் கூறியிருப்பார்கள். அவ்வாறு இருக்க ஏன் அவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்ற கேள்வியும், மத்திய வங்கி பிணை மோசடியிலே மிக பாரிய குற்றமளித்தவராக இருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விடயம் அதற்காக அல்ல, ஒரு சிறிய விடயத்திற்காக. எனவே இவைகளெல்லாம் நாடி பிடித்து பார்க்கின்ற விடயங்களாகவும் நாங்கள் பார்த்தோம். சிங்கள தரப்பிலே எவ்வாறு அரசியல் களம் மாறப்போகிறது என்பதற்கு நாடி பிடித்து பார்த்த விடயங்களாகத்தான் நாங்கள் பார்க்கிறோமே தவிர உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள் தெரியவில்லை என்பதையும், எந்த விடயங்கள் எல்லாமே இப்போது தமிழர் தரப்பிலும் கூட தமிழ் இளைஞர்களிடமும் கூட பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக இந்த கைதுகள் இடம்பெறலாமே தவிர குற்றவாளிகள், குற்றம் செய்தவர்கள், எங்களுடைய மக்கள் வெளிப்படையாக சாட்சியங்கள் கூறியும் கூட உண்மையான குற்றவாளிகள் இன்னமும் கைது செய்யப்படாத நிலையிலே இந்த கைதுகளை நாங்கள் வரவேற்றாலும் தமிழர்களாக 100% ஏற்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
தெற்கிலே வந்து நடைபெறுகின்ற கைதுகள் இப்பொழுது சமகாலத்திலே வந்து பெரிய புள்ளிகளை கைது செய்கின்றார். இன்று வரைக்கும் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் வந்து அவர் கை வைக்கவில்லை. மற்ற நீங்கள் இப்ப கூறியது போல மத்திய வங்கி இந்த பிணைமுறை வழக்கில் வந்து கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல் வந்து அதில் ஊழல் செய்யப்பட்டுள்ளது ரணில் விக்ரமசிங்கனுடைய காலத்திலே. அதில் சம்பந்தப்பட்ட அர்ஜுன் கூட வந்து இன்று இங்கே சிங்கப்பூர்ல இப்போ இருக்கின்றார். இன்று வரைக்கும் ஒரு நடவடிக்கை சம்பந்தமாக எடுக்கப்படவில்லை. அப்படியாயின் இப்பொழுது நடைபெறுகின்ற வேறு கைதுகள் அங்கு தெற்கிலே நடைபெறுகின்றது. இந்த NPP அரசினுடைய ஆட்சியை அடுத்த முறைக்கு நீடிப்பதற்கு மக்களுக்கு ஒரு படம் காட்டுகிறார்களா என்ற சந்தேகம் வருகின்றது இல்லையா?
நிச்சயமாக அதைத்தான் நான் கூறியிருந்தேன். மக்களை நம்ப வைக்கின்ற ஒரு நாடகம் இப்போது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நான் முன்னரே குறிப்பிட்டது போல இந்த மத்திய வங்கி பிணை முறை மோசடியிலே தொடர்பட்டவர்கள் என்று இவர்கள் இந்த தேர்தல்களின் போது பெரிய வாக்குறுதிகள் வழங்கினார்கள். அர்ஜுன் மகேந்திரன் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார், ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவார் என்று கூறினார்கள். அர்ஜுன் மகேந்திரன் போது சிங்கப்பூரில் இருக்கிறார் என்பதை அவர்களே கூறுகிறார்கள். ஆக இந்தோனேஷியாவில் இருந்த போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்பட்ட கெஹல் பத்மே, பெக்கோ சமன் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட முடியுமாக இருந்தால் ஏன் அர்ஜுன் மகேந்திரன் கொண்டு வரப்படவில்லை? அதை அவரை கொண்டு வந்தால் பெரிய ஒரு குற்றத்தின் பின்னணியிலே ரணில் கைது செய்யப்பட வேண்டி வரும். அது எதிர்காலத்திலே சிங்கள மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி ஆட்சியிலே மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதனால் அது இடம்பெறவில்லை என்பதுதான் யதார்த்தம். அதுபோல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் முதல் வசீம் தாஜுதீனுடைய படுகொலை வரைக்கும் பல்வேறு சாட்சியங்கள் வெளிப்படையாக இருந்தும் கூட இப்போது கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருள், இதற்கு முன்னர் இடம்பெற்ற படுகொலைகள், இப்போது இடம்பெறுகின்ற படுகொலைகள் போன்ற பல்வேறு சாட்சியங்கள் இவைகளுக்கு இருந்தும் கூட மஹிந்த குடும்பம் மீது இவர்கள் கை வைக்கவில்லை. காரணம், சிங்கள பெருந்தேசியம் இவர்கள் மீது கை வைத்தால் இவர்களுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான சந்தர்ப்பம் அமையலாம் என்பதனால் அங்கே அதை செய்யாமல் ஏனைய மக்களை திருப்திப்படுத்துகின்ற வகையிலே இவர்கள் ஆடுகின்ற நாடகங்களாக நாங்கள் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த கைதுகள் நடக்க வேண்டும், நாங்களும் அதை ஏற்கிறோம். ஆனால் இந்த கைதுகள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், அம்பு எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்று. ஏன் அம்புகளை கைது செய்கிறீர்கள்? எய்தவன் யார் என்று தெரிகிறது, ஏன் அவர்களை கைது செய்யவில்லை? அதை செய்யுங்கள், நாங்கள் நம்புகிறோம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஆமாம். அடுத்தபடியாக இந்த குருக்கள் மட விவகாரம் சம்பந்தமாக நாங்கள் பேசுவதாக முதல் கூறியிருந்தேன். இந்த குருக்கள் மட விவகாரம் என்பது வந்து எங்கேயோ ஒரு புதைக்கப்பட்ட விடயம் என்று ஒன்று இருக்கின்றது. அது திடீரென்று இந்த செம்மணி விவகாரம் வந்தவுடன் அதிலே அதை பெரிய அளவிலே பூதாகரப்படுத்தி ரவுப் ஹக்கீம் பாராளுமன்றத்திலே பெரிய ஒரு குரல் எழுப்பி இருந்தார். இவர் ஒரு நிச்சயமாக அந்த தமிழ் அந்த இஸ்லாமியர், தமிழ் இஸ்லாமியர் என்று சொல்லிக்கொண்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு துரோகம் செய்கிற ஒரு அரசியல்வாதியாகத்தான் காலங்காலமாக இணைந்திருக்கிறார். அது முக்கியமாக 2009ஆம் ஆண்டு, இது கண்டிப்பாக நான் இதில் சொல்ல வேண்டும், 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு அந்த 2002ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தைகள் கூட வன்னி சென்ற வரிவர் வன்னி சென்ற பொழுது தேசிய தலைவரால் வந்து நீங்கள் உங்களுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் வித்தியாசமாக உள்ளபடியால் நீங்களே ஒரு சமையல்காரரை அழைத்து வாருங்கள் என்று இவருக்குள்ள மரியாதையை கொடுத்தவர் தான் தேசிய தலைவர். ஆனால் ரவுப் ஹக்கீம் வந்து தமிழ் மக்களுக்கு இதுவரை காலமும் செய்த அத்தனையும் துரோகம், ஒட்டு விதத்தில் நேர்மையாக தமிழ் மக்களுக்கு நடைபெறல. இவர்தான் இந்த குருக்கள் மட பிரச்சனை திருப்பி கிளறிய ஒரு ஆள். அது சம்பந்தமான விடயங்களும் இருக்க பதிவு. குருக்கள் மட விவகாரம் இப்பொழுது எப்படி இருக்கின்றது, என்ன நடைபெறுகின்றது அங்கே?
நிச்சயமாக இது முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏன் காரணம் என்றால், இப்போது தமிழ் பேசுகின்ற மக்களாக நாங்கள் ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய ஒரு கால சூழல் இருக்கின்ற இந்த வேளையிலே இந்த ஒற்றுமையை குழப்புகின்ற விதமாக இந்த செயற்பாட்டை நான் பார்க்கிறேன். ஏன் காரணம் என்றால், செம்மணி விவகாரம் எல்லோருக்கும் தெரியும். சுமார் 240 உறவுகளுடைய எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு 239 எலும்புக்கூடுகள் முற்றுமுழுதாக வந்து எடுக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு அளவிலே பேசுபொருளாக அந்த விடயம் மாறி இருக்கிற வேளையிலே அந்த குற்றங்களோடு தொடர்பட்டவரான லான்ஸ் கோப்ரல் கூறியிருக்கின்ற அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் அவர் கூறியிருக்கின்றார், சோமரட்ன ராஜபக்ஷ சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலமும் கொண்டு சென்று விசாரணை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் சாட்சி சொல்ல என்று இவ்வாறெல்லாம் வருகிற போது அந்த விடயங்களுக்கு நடுவே இந்த விடயத்தை இப்போது எடுத்தது ஏன்?
ராஜபக்ச
ஏனென்றால் இதே மிஸ்டர் ரவுஃப் ஹக்கீம் நீதியமைச்சராக இந்த நாட்டில் இருந்த இந்த இடத்திலே செம்மணி விவகாரத்திலே சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய குற்றவாளிகள் ஒருவராக இருக்கிறார் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ கூறியிருக்கிறார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் தான் வந்து சாட்சி சொல்ல தயார் என்று கடிதம் எழுதி தன்னுடைய மனைவிக்கும் வழங்கியிருந்தார். அப்படி இந்த விடயம் மிகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி நல்லபடியாக முன்னேறி கொண்டிருக்கின்ற வேளையிலே திடீரென இந்த ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இந்த குருக்கள் மடம் விவகாரத்தை கையிலே எடுத்திருப்பது தங்களுடைய அரசியலுக்காக அல்லது தமிழ் பேசுகின்ற மக்களிடையே ஒரு பதற்றத்தை அல்லது குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக என்றே நான் பார்க்கிறேன். காரணம் என்னவென்றால், இதே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய நீதியமைச்சராக இருந்தார். அப்போது இவர் நீதியமைச்சராக இருந்த போது செய்ய முடியாத ஒரு காரியத்தை இப்போது எதிர்த்தரப்பிலே இருந்து செய்ய வேண்டும் என்று குரல் கொடுப்பது என்ன தேவைக்கு அல்லது என்ன காரணத்திற்கு, அதுவும் இந்த செம்மணி விவகாரத்திற்குள்ளே என்ற கேள்வி மிக வலுவாக இருக்கிறது. அதே போல இந்த AMM Rauf என்று சொல்லப்படுகின்ற இந்த நீதிமன்றத்தில் இந்த கேஸை கொண்டு போன ஒருத்தர் வந்து நான் நினைக்கிறேன் ஹிஸ்புல்லா அவர்களுடைய தரப்பை சேர்ந்தவராக இருக்கிறார். இந்த ஹிஸ்புல்லா அவர்கள் தான் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்தார். ஏன் அவர் செய்ய முடியாததை ஆளுநராக இருந்து இப்போது செய்ய முற்படுகிறார்? எனவே இவைகளையெல்லாம் நாங்கள் தெளிந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த நாட்டை குழப்பிவிட்டு அல்லது தமிழ் முஸ்லிம் ஒற்றுமையை குழப்பிவிட்டு ஏதோ ஒரு அரசியலை செய்ய முற்படுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையிலே இந்த குருக்கள் மட விவகாரத்தை அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்காக களுவாஞ்சிக்குடி நீதிமன்றம் நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் 23ஆம் தேதி ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறது நினைக்கிறேன். நீதியமைச்சுக்கு 2.8 மில்லியன் ரூபாய் நிதி இந்த அகழ்வு பணிக்கு தேவைப்படுகிறது. நிதி ஏற்பாடுகள் என்ன மாதிரி இருக்கிறது என்பதை அறிவதற்காக ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயம் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிதி கிடைக்கிற பட்சத்திலே இந்த அகழ்வு பணி நடக்கலாம் என்றும், அந்த அகழ்வு பணிக்காக அடையாளப்படுத்தப்பட்ட இடம் தற்போது குற்றப்பிரதேசமாக அங்கீகரிக்கப்பட்டு அங்கே போலீஸ் பாதுகாப்பு இடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் முதல் முறையாக ஒரு குற்றப்பிரதேசத்துக்கு ஒரு நீதியமைச்சர் நேரடியாக வருகை தந்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய நீதியமைச்சர் நேரடியாக அந்த இடத்துக்கு வருகை தந்து அந்த இடத்தை பார்வையிட்டார். இந்த அகழ்வு பணி இடம்பெறுவதற்கு தயார் நிலையிலே இருக்கிறது. நாங்கள் மறுக்கவில்லை, நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை நடந்திருக்கிறது என்றால் அகழ்வு பணி நடைபெற வேண்டும். அவர்களுடைய ஜனாசாக்களுடைய எலும்புகள் எடுக்கப்பட்டு அவர்களுடைய மார்க்க முறைப்படி அடக்கம் செய்யப்பட வேண்டும். நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். இந்த நேரம் பொருத்தமானதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இப்போது எங்களுடைய தரப்பிலே இன்னும் ஒரு கேள்வி எழுகிறது, குருக்கள் மட விவகாரம் கையில் எடுக்கப்படுமா?
இல்ல, இதுல கேள்வி ஒன்று பார்த்திபன் ஒரு கேள்வி ஒன்று என்னன்னு சொன்னா, இதே நீதி அமைச்சர் செம்மணி புதகுழி இருக்கின்ற இடத்திற்கு சென்று பார்த்தாரா? இல்லை. மற்ற குருக்கள் மடத்திலே இருக்கின்ற புதகுழியை தோண்ட வேண்டுமாக இருந்தால் சிங்கள இராணுவத்துடன் சேர்ந்து ஊர்காவல் படைகளாக இருந்த இஸ்லாமியர்கள் செய்த 2000க்கும் மேற்பட்ட படுகொலைகளும் விசாரிக்கப்பட வேண்டும்.
இல்லை, இல்லை,
கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழர்கள் இஸ்லாமிய ஊர்காவல் படையினரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இதைத்தான் நான் சொல்ல,
இவைகளும் விசாரிக்கப்பட வேண்டும். ஹிஸ்புல்லா வந்து தமிழ் கோயிலை இடித்து அங்கு ஒரு மார்க்கெட் கட்டினார் என்று சொல்லி சொன்னால் இதுவும் விசாரிக்கப்பட வேண்டும்.
நிச்சயமாக
அது அவருடைய வாக்குமூலமே இருக்கின்றது, பதிவிலே இப்பவும் இருக்கின்றது.
நிச்சயமாக அவர்களுடைய நோக்கமும் தேவையும் இதுவாகத்தான் இருக்கிறது என்பதை ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், குருக்கள் மட விவகாரம் பேசப்படுகிற போது நிச்சயமாக தமிழ் தரப்பு வீரமுனை, திராய்க்கேணி, சத்துருக்கொண்டான், கிழக்கு பல்கலைக்கழகம், கொக்கட்டிச்சோலை படுகொலை போன்ற பல்வேறு படுகொலை விடயங்களிலே இஸ்லாமிய ஊர்காவல் படையினர் அதிலே தலையீடு செய்திருக்கிறார்கள் அல்லது அவர்களும் அதிலே காரணமாக இருக்கிறார்கள். எனவே அதையும் அகல வேண்டும் என்று தமிழ் தரப்பும் வாதத்திற்கு கொண்டு வருகின்ற போது ஒரு இன ரீதியான தர்க்கம் அங்கே ஏற்படும். அந்த தேவை உணரப்படுவதனால் தங்களுடைய அரசியலுக்கு இதை தூண்டியிருக்கிறார்கள் என்று நான் கருதுகின்றேன். அதே போல இந்த நீதியமைச்சர் உண்மையிலே குருக்கள் மடத்துக்கு திடீரென விஜயம் மேற்கொண்டு அந்த இடத்தை பார்வையிட்டவர் ஏன் செம்மணிக்கு போகவில்லை? இப்போது நாங்கள் இன்னும் ஒரு இடத்தை, உதாரணமாக மண்டைதீவு படுகொலை விடயத்திலே அந்த இடம் அகழ்வு பணி இடம்பெற வேண்டும் என்று வழக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு நீதியமைச்சர் செல்வாரா?
இல்ல சோமரட்ன இல்ல சோமரட்ன ராஜபக்ச வந்து மணியன் தோட்டத்திலும் படுகொலை செய்யப்பட்டு தமிழ் மக்களை புதைத்துள்ளார்கள் என்று சொல்லியுள்ளார்.
ஏன் இந்த இடத்துக்கு மாத்திரம் வந்தார்?
இது சம்பந்தமான ஏதாவது ஆய்வுகள் நடைபெற்றதா? இல்லை. நாங்கள் நேரம் நெருங்குகின்றபடியால் இன்னும் இரண்டு முக்கியமான விடயங்களை தொட்டு செல்லலாம் நினைக்கின்றேன்.
இல்லை.
முக்கியமாக இந்த மண்டதீவு விவகாரம் வந்து இன்று வரைக்கும் ஒரு அரசியல்வாதிகளாலோ செயற்பாட்டாளர்களாலோ அங்குள்ள சிவில் அமைப்பாளர்களால் வந்து சரியான முறையிலே கவனத்துக்கு கொண்டு வரப்படவில்லை போல் இருக்கின்றது. தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்கின்றார்கள் என்று தெரியவில்லை. மண்டதீவிலே இராணுவமும் இந்த ஒட்டுக்குழு என்று சொல்லப்படுகின்ற டக்ளஸ் ஆக்கள் இருந்த காலங்களிலே செய்யப்பட்ட படுகொலைகளும் நிறைய அங்கு மக்கள் புதைக்கப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதை மறைப்பதற்காகத்தான் அந்த பூமியிலே ஒரு கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்படுகின்றதா என்ற கேள்வி ஒன்று எழும்புகின்றது. உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இந்த விடயத்திலே சிவில் சமூக பிரதிநிதிகள் எங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, தமிழ் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற அரசியல் பிரதிநிதிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அவருடைய மக்களை தெளிவூட்ட வேண்டும். அதே போல மக்களுடைய சார்பிலே இருந்து அவர்கள் இந்த விடயத்தை கையில் எடுக்க வேண்டும். உதாரணமாக இந்த மண்டை தீவிலே அமைய இருக்கிற சர்வதேச விளையாட்டு மைதானம், எங்களுக்கு ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் தேவை, நாங்கள் அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இப்போது எங்களுடைய அடிப்படை தேவை அது அல்ல. அதை தெளிவாக எங்களுடைய மக்களுக்கும் கூற வேண்டும், நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே சிலருக்கு இருக்கின்ற பெரிய தெளிவின்மை என்ன என்றால், இந்த அரசு என்ன ஒரு அபிவிருத்தியை கொண்டு வந்தாலும் தமிழர் தரப்பு வேண்டும் என்று மறுக்கிறது அல்லது எதிர்க்கிறது என்ற ஒரு வாதம் வைப்பார்கள். அதற்கு காரணம் இருக்கு. சிங்கள அரசுகள் ஏதாவது ஒரு பாரிய அபிவிருத்தியை கொண்டு வருகிறார்களாக இருந்தால் அதன் பின்னர் மிகப்பெரிய சூழ்ச்சி வருவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது, நடந்திருக்கிறது நாட்டில். இவ்வாறு ஒரு கிரிக்கெட் மைதானம் என்ற ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு அபிவிருத்தியை கொண்டு வந்து சேர்த்துவிட்டு அதையொட்டியதாக சிங்கள குடியேற்றங்களும் இங்கு கொண்டு வரப்படலாம் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இதற்கு முன்னர் உதாரணத்துக்கு நாங்கள் எடுக்கலாம், கல்லோயா, மகாவலி போன்ற திட்டங்களூடாக எங்களுடைய தமிழர் பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டது, சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றது. இது எங்களுக்கு பெரிய பாடம். எனவே இதை நாங்கள் அவதானமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே நேரம் இந்த மண்டை தீவிலே 1990ஆம் ஆண்டு இராணுவத்தாலும் துணை ஒட்டுக்குழுக்களாலும் சுமார் 45க்கும் மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டு தேவாலயம் மற்றும் அங்கிருந்த பாடசாலை மற்றும் ஒரு பொது கிணறு, 3 கிணறுகளுக்குள்ளே போடப்பட்டதாக நேரடி சாட்சியங்கள் கூறியிருக்கிறது. அங்கே இருந்த மத போதகர்கள் கூறியிருக்கிறார்.
இதையும் தவிர நான் நினைக்கிறேன் 9ஆம் மாதம் 4ஆம் தேதி ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்திலே தீசன் மன்ரில்டா பிரகலதன் 2 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த விடயத்தை உடனடியாக பார்க்க வேண்டும், சாட்சியங்கள் இருக்கிறது, அகழ்வு பணிகள் நடைபெற வேண்டும். இந்த வழக்கை எடுத்த நீதிமன்றம் போலீசாருக்கு ஒரு உத்தரவு கொடுக்கிறது. 17ஆம் தேதி 9ஆம் மாதம் இந்த விடயத்தை கையிலே எடுத்து பாருங்கள். போலீசார் நீதிமன்றத்துக்கு கூறுகிறார்கள், எங்களிடம் அதற்கு போதிய செயற்படுவதற்கு வினைத்திறன் காணாது எங்களிடம். அவர்கள் ஒரு ஒரு சாக்கு போக்கு என்று சொல்வார்கள் இல்லையா, அதை கூறியிருக்கிறார். கூறிய பின்னர் நீதிமன்றம் அதை குற்றவியல் விசாரணை பிரிவுக்கு கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அது நான் நினைக்கிறேன் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி அடுத்த கட்ட விசாரணை வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த விடயம் இடம்பெற்று அகழ்வு பணி இடம்பெற்று அந்த படுகொலைகள் சம்பந்தமான தீர்வு கிடைத்த பின்னர் இந்த மண்டைதீவு கிரிக்கெட் மைதான விடயத்தை பார்க்கலாம் என சிவில் சமூகமும் அரசியல் பிரதிநிதிகளும் வலுவாக வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுமக்களையும் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
மண்டதீவிலே இந்த கிரிக்கெட் மைதானத்தை அமைத்த பின்பு இந்த கிரிக்கெட் மைதானத்தை இராணுவத்தினிடம் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறும் உள்ளது. இராணுவத்துடன் கொடுக்கப்பட்டால் மண்டதீவிலே உள்ள இராணுவத்தினருடைய குடும்பங்கள் அங்கு குடியேற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறும் இல்லை இருக்கின்றது என்று செயற்பாட்டாளர்கள் கூறுகின்றார்கள். அடுத்த ஒரு மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் இங்கு நேரம் மிக நெருங்கி விட்டபடியால் கண்டிப்பாக இதை நாங்கள் பேசியாக வேண்டும். சமகாலத்தில் வந்து டில்வின் சில்வா வந்து யாழ்ப்பாணம் சென்றுள்ளதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த என்பிபி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஜேவிபியினரும் வந்து அவர் ஒரு போராட்ட களத்தில் இருந்து வந்தவர்கள். அவர்கள் அந்த கிராஸ் ரூட் லெவலில் கிராமம் கிராமமாக சென்று மக்கள், அதாவது இளைஞர்களை எப்படி மயக்கமாக பேசி அவர்களை தங்களுக்குள் இணைக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் என்பதும் எங்களுக்கு தெரியும். அந்த ஒரு நோக்கத்தில், அந்த ஒரு வியூகத்தில் தமிழ் இளைஞர்களையும் தங்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை இந்த என்பிபி செய்கின்றதா?
நிச்சயமாக இது ஒரு காலத்துக்கு பொருத்தமான கேள்வி, ஒரு சந்தேகம். நிச்சயமாக வடக்கிற்கு சென்றிருக்கின்ற ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா சென்றிருக்கின்ற நோக்கம் பிரதானமானது இவ்வாறான விடயங்கள் தான். என்ன, இப்போது நாட்டிலே இடம்பெறுகின்ற கைதுகள் போன்ற விடயங்களை பிரபலப்படுத்தி இப்போது இருக்கின்ற இளைஞர்களை திருப்திப்படுத்தி இளைஞர்களை இதன் பின்னர் கொண்டு வருகின்ற முயற்சி எடுக்கப்படுகிறது. இதிலே ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இப்போது ஆட்சி அமைத்திருப்பது ஜேவிபி அல்ல, என்பிபி. அவர்கள் கூறுவது அவ்வாறுதான். ஆக என்பிபி அரசு பற்றி, அரசு எடுக்கின்ற தீர்மானங்கள் பற்றி ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா முடிவெடுத்து யாழிலே கூறுகின்றார். இது ஒரு பெரிய சிக்கலான ஒரு கேள்வி. ஜேவிபி செயலாளர் என்பிபியினுடைய முடிவுகளை அறிவிக்கின்ற அளவுக்கு இருக்கின்றதனுடைய பின்னணியை பார்க்க வேண்டும். அதே போல இப்போது சோசியல் மீடியா என்ற ஒரு ஊடகம் மிகவும் ட்ரெண்டிங்காக இருப்பதால் அதை அதிகமாக பயன்படுத்துகின்றவர்கள் இளைஞர்கள். அந்த இளைஞர்களுடைய மனதை மயக்கி இப்போது இருக்கின்ற அந்த வாலிபர்களுடைய எண்ணத்திலே இருந்து தமிழ் உணர்வு, தேசியம் போன்றவைகளை வெளியிலே எடுத்து NPP உணர்வை ஊட்டுகின்ற ஒரு வேலை திட்டத்தை அவர்கள் நீங்கள் கூறியது போன்றும் அடித்தட்டு மக்களிடத்திலே அடிமட்டத்திலே இருந்தவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் நீங்கள் பார்த்திருக்கலாம். அண்மையிலே வடக்குக்கு வந்த ஜனாதிபதி அவர்கள் ஒரு வீட்டிலே ஒரு மூலையிலே இருந்து ஒரு கதிரையிலே உணவு உண்டு கொண்டிருக்கிறார். அது மில்லியன் கணக்கு வியூ ஆகியது. பல இளைஞர்கள் அதை பெரிதாக பாராட்டியிருந்தார்கள். இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அடுத்து இவ்வாறு இளைஞர்களை கவர்வதற்காக செய்யப்பட்டது. அதுபோல பல்வேறு விடயங்கள் அதிலே நேரடியாக களத்திலே இறங்கி நின்று இப்போது டில்வின் சில்வா அவர்கள் வேலை செய்கின்றார். அதில் ஒரு ஆரம்ப கட்டம் தான் வடக்குக்கு வந்து இளைஞர்களை இவ்வாறான வலை விரித்து உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சி. எனவே இதை சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல் தமிழ் அரசியல் பிரமுகர்களும் தெளிவாக எங்களுடைய இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் எடுத்து கூறி இந்த விடயத்தில் இருக்கின்ற மயக்க நிலையை களைய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது.
இறுதியாக நாங்கள் ஒரு விடயத்துடன் இந்த நேர்காணலை நிறைவு கொண்டு வரலாம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் தற்பொழுது சொன்னது கொண்டு வடமாகாணம் வந்த ஜனாதிபதி அவர்கள் ஒரு வீட்டின் மூலையிலே இருந்து ஒரு கதிரையிலே இருந்து உணவு அருந்தியது பெரிய அளவிலே வந்தது. இதே ஜனாதிபதி அப்பொழுது யாழ்ப்பாணம் வந்த நேரத்தில் ஒரு தமிழ் மகனுடைய காணியை பிடித்து அங்கு கட்டப்பட்ட தையிட்டி விகாரை, இன்றும் தமிழ் மக்கள் அந்த விகாரைக்கு முன்னால் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதே ஜனாதிபதி ரகசியமாக அந்த விகாரைக்கு சென்று அந்த விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் பெற்று சென்றார் என்ற கதை கூட எங்களுடைய செயற்பாட்டாளர்களிடமிருந்து எங்களுக்கு அந்த செய்தி வந்துள்ளது. இப்படித்தான் தெற்கை பொறுத்தவரையிலே, இலங்கையை பொறுத்தவரையிலே தெற்கிலிருந்து வருகின்ற, அதாவது வந்து எந்த சிங்கள தலைவர்களாக இருந்தாலும் தமிழர் விரோத போக்கைத்தான் கடைப்பிடிப்பார்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய நேர்காணலில் நீங்கள் எங்களுடன் கலந்து கொண்டு உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்காக நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். தாமோதரன் பிரதீபன் அவர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.